அனைத்துலக அன்பர்களுக்கும் அடியனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சந்திரன் உச்சமாக கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம் சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலர்கள் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா அரசியல் பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாம்

உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் போகபோது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவளுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலேயும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கோ பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டெரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெறும் வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பாத்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களதான் ஆட்சியில் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்போகுது என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போலும் வாங்க ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடியேனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரிஷபராசி அன்பர்கள் ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு எத்தகைய சாதக பாதக பலன்கள் தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம் ஆண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ரிஷபராசின் அதிபதி சுக்கர பகவான் ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியான சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டில் செஞ்சிருக்கிறார்

ஏன்னா ஃபாரின் ட்ரிப்பு போகணும் இல்லை வேலைக்காக இல்லை தொழில் நிமித்தமாக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முடிவெடுத்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அதிர்ஷ்ட ஆண்டாக திகழப்போகுதுன்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான புத பகவான் எட்டில் இருக்கிறார் அப்போ மறைமுகமான குடும்பம் மறைமுக செலவு மறைமுக சேமிப்பு இவை மூன்றும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு யாராவது குடும்பம் அமையல அப்படின்னு முடிவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணம் மறைமுக திருமணம் நிகழ்வதற்கான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி அன்பர்களுக்கு விளங்க போகுதுன்னு சொல்லலாம்

அடுத்து உங்களை மூன்றாம் அதிபதியான சந்திர பகவான் இந்த ஆண்டில் உச்சத்தில் இருக்கிறார் அப்போ உங்களோட முயற்சிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும் உங்களோட திங்கிங் எல்லாமே வெற்றி பெறணும் எல்லாத்திலும் சக்சஸ் ஆகி முதலாளா நிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எப்பவுமே முகத்துல வந்து புன்னோகையோடு இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷபராசன் அவர்கள் சொல்லலாம் இவர்கள் வீடு வண்டி வாகனம் வீடு வண்டி வாகனம் இதில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் உபாதைகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு வண்டி வாகனங்களில் கவனம் தேவை ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாகன விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனால வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தலை சார்ந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கை கால் இது சார்ந்த பிரச்சனைகள் முறிவு எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இதுவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நான் இது மாதிரி எனக்கு அடிப்பட்டுருமே சொல்கிறீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் இன்சூரன்ஸ் துறையிலையோ இல்லை காவல்துறை ராணுவம் மெடிக்கல் லைனில் என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க இந்த லைனில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு உச்ச எட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு இருக்கும் ஸோ எல்லாருக்குமே கஷ்டமான எல்லாருக்குமே கஷ்டமா இல்லை இந்த துறையில் இருக்கிறவங்கள சாதிக்க போகிறாங்கன்னு சொல்லலாம் செய்தித் துறை பார்த்திங்கன்னா உச்ச கட்டத்தில் போகும் எல்லாத்துலேயும் நீங்க போற நியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் மாறிடும் உலக பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அன்பர்களின் பொருளாதாரம் சிறப்பான ஒரு நிலையை அடையும் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் அரசாங்க புறம்பான விஷயங்கள் எதுவும் செய்யாதீங்க கண்டிப்பா அரசாங்கம் உங்களை கவனத்தில் வைத்து சிறைக்குள் தள்ளக்கூடிய ஒரு மாதமா ஆண்டாகவும் இந்த ஆண்டு திகழப்போகுது ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சில பேர் தண்டனை கிடைத்து சிறைவாசம் செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு ஏற்படுத்தும் அன்பர்கள் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க வண்டி வாகனம் செலுத்தும் போதும் தாங்கள் செய்யும் தொழிலும் சரியா செய்யக்கூடிய செயல்கள் பலமுறை செய்யுங்க சார்ந்த விஷயங்கள் விரயமாகும் வீடு விரையானா நீங்க ரொம்ப நாள ஒரு லேண்டு விக்கலன்னு இருப்பீங்க ரொம்ப நாள ஒரு வீடு விக்கல அதனால உங்களுக்கு பங்கு கிடைக்கல அது கிடைச்சா நான் பெரியால் ஆகிடும் அப்படின்னு இருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திகழப்போது யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கி கொண்டிருந்தீங்களோ மருத்துவ உதவியுடன் சரிங்களா மருத்துவ உதவியுடன் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மேலும் ஆல்ரெடி கருத்தரிச்சிருப்பீங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சையின் மூலமாக குழந்தை பிறப்பு ஏற்படும் ஸோ ஒரு நல்ல ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பர் அடிஷனல் ஜாயின் ஆக போறாங்கன்ற மகிழ்ச்சியான செய்தியும் வந்து உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம் அடுத்து உங்களோட தந்தை சார்ந்த விஷயங்கள் ரிஷபராசி அன்பர்களின் தந்தை சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஒரு லேண்ட் வித்தா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்பாவின் மூலமாக உங்களின் மூதாதையர்கள் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகும் இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம் ஒரு பெரிய இடம் பழைய வீடு இது போல விஷயங்கள் உங்களை தானாக வந்து சேரும் உங்களோட சொத்து இதுதான்ப்பா அப்படின்னு ஒரு திடீர்னு ஒரு உயிர் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி அன்பர்களின் தாயாரின் உடல்நிலை கவனம் தேவை ரிஷபராசி அன்பர்களின் தாயாரின் உடல்நிலையில் கவனம் கண்டிப்பா இருக்கணும் அவர்கள் தாயாருக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு மேலும் ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சியை மேற்கொள்வோம் யாரெல்லாம் ஜிம்முக்கு போகாம இருக்கு எல்லாம் ஜிம்முக்கு போயிடுங்க அட்லீஸ்ட் காலையிலேருந்து வாக்கிங்காவது போகணும் இல்லைனா இஎன்டி இஷ்யூஸ் வரும் சரிங்களா மூச்சு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு மூச்சு சார்ந்த பிரச்சனைகள் வெப்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் நிறைய இந்த அழகு சாதன பொருட்கள்லாம் அன்பர்கள் நிறைய இந்த அழகு சாதன பொருட்களை யூஸ் பண்ண வேண்டாம் இந்த பியூட்டி பார்லர் போறேன் அது இது அது அது நிறைய யூஸ் பண்ணாதீங்க கெமிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள் உங்களுக்கு உடலில் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் எடுத்தாலும் வாஷ் அப்புறமா போடுங்க எடுத்த உடனே அதை போட்டு பார்க்காதீங்க அதனாலே உடலில் அலர்ஜிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் சரிங்க நான் இப்போ மேரேஜ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறைமுக திருமணம் மறைமுக திருமணம் உடனடி திருமணம் ரொம்ப நாள வெயிட் பண்ண கூடாது பொண்ணு பாக்குற பையன் பாக்குறது ஒரு மூணு மாசத்துல கல்யாணத்தை முடிச்சிடணும் நான் இல்ல ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் திருமணம் வைப்பேன் அந்த திருமணம் தடைபடும் அதனால திருமணம் உடனடியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய ரிஜிஸ்டர்ட் மேரேஜ் நடத்துக்கான வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு வீட்டுக்கு தெரியாமல் நிறைய மேரேஜஸ் நடத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு திருமணம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் காதல் திருமணங்கள் அதிகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் கூட்டுத் தொழில் கூட்டுத் தொழில் முடக்கம் ஏற்படும் ரிஷபராசர் நண்பர்கள் கூட்டு தொழில் வந்து முடக்கம் ஏற்படும் ஏன்னா பார்ட்னர் பார்த்தீங்கன்னா சில விஷயத்தில் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு தொழில் பிரிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனால கூட்டாளிகள் நண்பர்களிடத்தில் நண்பர்கள் மூலியமாகவும் சில விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ நண்பர்கிட்ட பார்த்து பேசுங்க பார்த்து பழகுங்க வண்டியில் போகும்போது மிகவும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசி என்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி வெளிநாடு சென்று வியாபாரம் தொழில் செய்தால் சிறப்பு நீங்க வேலை செய்யணும்னு உங்க ஊருக்குள்ளேயே தேர்ந்தீங்கன்னாக்கா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் பொருளாதாரத்தில் அடிவாங்கும் ஸோ வெளியூர் வெளிநாடு கடல் தாண்டி நீங்க போகும் பொழுது அந்த நிறுவனங்களில் வேலை தேடும் பொழுது கண்டிப்பாக வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ஸோ கடல் சார்ந்த ஒரு வாணிபமோ தொழில நீங்க மேற்கொண்டால் அதில் உச்ச நிலையில் செல்லக்கூடிய ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும் மேல விரையாதிபதி சரிங்களா விரையாதிபதி பன்னெண்டு ஏழு பன்னெண்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டுல இருக்கார் அப்ப நண்பர்கள் மூலமாக விரைமைப்படுத்த வாய்ப்புகள் உண்டு மனைவியின் மூலமாகவும் விரைமைப்பட வாய்ப்புகள் உண்டு விரைவு மாத்திக்கலாம் அப்போ உங்களை மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கி அவங்களுக்கு கொடுங்க அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும் இப்போ என்ன பண மட்டும் இல்லை அது ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம் ஸோ மனைவி பெயரில் ஒரு தொழில் ஒரு ஆரம்பிங்க இல்லை மறைமுக வருமானம் வரும்னு சொல்லியிருக்கோம் அப்போ மறைமுக வருமானம்னா மனைவியின் மூலமாக ஒரு வருமானம் வந்தாலும் அது மறைமுக வருமானம் தான் சரிங்களா மனைவி மூலமாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது மனைவி மூலிமா மன கம்பெனி ஒன்று ஆரம்பித்து நம்ம அதில் ஒர்க் பண்ணுறது ஸோ இது போல விஷயங்கள் மனைவி பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு லேண்ட் ஒன்று வாங்குறது இல்லை அவங்க தேவையான ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கறது இது போல விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது ஒரு சாதகமான பலன்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த காலகட்டம் இருக்குது தங்கள் இன்கேஸ் மனைவியார் கணவன் ஏன்னா மனைவி மனைவின்னு சொல்கிறோம் அவங்க லைஃப் பார்ட்னர் அது ஆணும் பெண்ணோ ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளோட செலவுகள் குறைந்து அது வரவாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்ப சுற்றுலா நண்பர்களிடமோ இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கை துணையிடமோ குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா ஒரு விரயம் ஒன்று ஏற்படணும் இருக்கு அது நீங்க மெடிக்கல் விரயமா ஏற்படுத்த போறீங்களா இல்லை உடல் உபாதையா ஏற்படுத்த போதா இல்லை ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு நம்ம அதை சந்தோஷமா ஏற்படுத்து போறோமா இல்ல ஒரு சேமிப்பு அதை சேர்த்து வச்சு நம்ம பெருசா பண்ண போறோமா அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு அதை எப்படி எடுத்து அதை கையாள போறோம் அப்படின்றத ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ஜாதகமே முயற்சி செய்யும் சரிங்களா தனிப்பட்ட ஜாதகமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்கும்னு சொல்லலாம் இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி அன்பர்களுக்கு இனிமேதாக அமைத்தும் நன்றி வணக்கங்கள் வாழ்த்துக்கள்